திருமயம் எய்ம் நிறுவனத்தின் மூலம் பனிரெண்டாம் வகுப்பு மாணவிக்கு அன்பளிப்பு வழங்கி பாராட்டு செய்யப்பட்டது. சமீபத்தில் வெளியான பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் பற்றி நாம் அனைவரும் அறிந்ததே. தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற திருமயம் சார்ந்த மாணவர் மாணவிகளை பலர் உற்சாகப்படுத்தி பாராட்டி வருகிறார்கள். இந்நிலையில் திருமயம் எய்ம் நிறுவனம் மூலம் ஒவ்வொரு வருடமும் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களை நேரில் சந்தித்து அன்பளிப்பும் பாராட்டும் வழங்கி வருகிறது. இது மாணவர் சமுதாயத்தில் மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வருடம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்த மாணவி கார்த்திகா ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். இவர் லேனா விளக்கில் ஆசை நகரில் குடியிருக்கிறார். இந்த மாணவியின் தகப்பனார் தனியார் பொறியியல் கல்லூரியில் செக்யூரிட்டியாக பணிபுரிகிறார். தாயார் இல்லத்தரசியாக இருக்கிறார். இந்த சூழலில் தமது மகளை படிக்க வைத்துள்ளார். கார்த்திகா அரசு பள்ளியில் பயில்வது மட்டுமல்லாமல் பாப்பா வயலில் உள்ள கே என் டியூஷன் சென்டரில் படித்து வந்தார். இந்த டியூஷன் சென்டர் நிர்வாகி திரு என் நீலமேகம் அவர்கள் மாணவர் மாணவிகளுக்கு நன்றாக பயிற்சி கொடுத்து வருகிறார். இந்த கல்வியாண்டில் திருமயம் பகுதியில் மதிப்பெண் பெற்ற எஸ் கார்த்திகா மற்றும் அவரது பெற்றோர்களை இன்று காலை எய்ம் நிறுவன தலைவர் சைமன் மற்றும் சமூக ஆர்வலர்கள் திருமயம் அறிவு திருக்கோயில் திரு சுப்பிரமணியன், ஆசிரியர் திரு சண்முகம், திரு பஞ்சு என்ற பழனிசாமி நேரில் சந்தித்து மாணவிக்கு அன்பளிப்பும் பாராட்டும் செய்து வந்தனர். மாணவியின் தாயாருக்கும் டியூஷன் சென்டர் நிர்வாகிக்கும் சிறப்பு செய்தனர். மட்டுமல்லாமல் கார்த்திகா போல் அனைத்து மாணவர்களும் கவனமாக படித்த அதிக மதிப்பெண்கள் பெற்று குடும்பத்திற்கும் பள்ளிக்கும் சமுதாயத்திற்கும் பெருமை தேடித்தர வேண்டும் என்று வாழ்த்தினார்கள். நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த மாணவியின் பெற்றோர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு நன்றி கூறினார்கள். மாணவி கார்த்திகாவும் அதிக சந்தோஷப்பட்டு நன்றி கூறினார். தமது அடுத்த லட்சியம் நீட் தேர்வு எழுதி மருத்துவராக வேண்டும் என்பதே என்று நம்பிக்கையுடன் கூறினார். அவருடைய நம்பிக்கையின் பேச்சு மற்ற மாணவர்களுக்கும் நம்பிக்கையை ஏற்படுத்தியது. மாணவர்கள் நடுவில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மகிழ்ச்சி தந்தது.
வணக்கம். திருமயம் அப்போஸ்தலிக் இந்தியன் மிஷன்ஸ் எய்ம் நிறுவனத்தின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இது தேர்வு எழுதி ரிசல்ட்டுக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு மாதம் இது. திருமயம் பகுதியில் இருக்கிற எல்லா மாணவர்களும் மாணவிகளும் கஷ்டப்பட்டு பரீட்சை எழுதி அவங்க ரிசல்ட்டுக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்த மாதம். ரிசல்ட் வந்த உடனே எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு மகிழ்ச்சி, பேரண்ட்ஸ்க்கு ஒரு மகிழ்ச்சி. நாங்களும் எங்களுடைய நட்பு வட்டாரங்களை இணைஞ்சு நல்ல மார்க் எடுத்த பிள்ளைகளை போய் பார்த்து அவங்களுக்கு நல்ல ஊக்கப்படுத்தும் விதமாக இந்த சேவை இந்த மாதம் முழுவதும் நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். அதில் இன்னைக்கு குறிப்பாக கேஎன் டியூஷன் சென்டரினுடைய நிர்வாகி திரு நீலமேகம் சார் அவர்கள் பல வருஷமாக இந்த இடத்துல டியூஷன் நடத்திட்டு வர்றாங்கன்னு கேள்விப்பட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதில் இந்த வருஷம் இந்த அகாடமிக்கில் ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் எடுத்த கார்த்திகா அவங்களுடைய மார்க் வந்து பார்க்கும்பொழுது ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு மார்க் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அது it is a good appreciation in the in this area. So just we are equipping and uh, boosting and tracking the students of the school toppers. அதனால கார்த்திகாவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி அவங்களுடைய பேரண்ட்ஸ், கஷ்டப்பட்டு அவங்களை படிக்க வச்சவங்க பேரண்ட்ஸ். டியூஷன் மாஸ்டர் ஒரு கண் என்றால் பேரண்ட் ஒரு கண்கள். அதனால இவங்க ரெண்டு பேருடைய முயற்சியில அருமையான பிள்ளைகள் நல்ல ம மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க. அவங்களும் எங்களுடைய வாழ்த்துக்கள் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அறக்கட்டளையின் சார்பாக ஒரு அன்பளிப்பை நாங்கள் கொடுக்க விரும்புகிறோம். இதை நம்ம மத்தியில் இருக்கிறதான பஞ்சு சார் அவர்கள் கார்த்திகாவுடைய கரங்களை கொடுப்பாங்க.
ம்.
அதே போல ஒரு பாராட்டு சான்றிதழையும் அறக்கட்டளை சார்பாக கொடுக்க விரும்புகிறேன். நம்ம மத்தியில் இருக்கிறதான யோகா சார் அவர்கள் இதை கார்த்திகை கரங்களை கொடுக்க முடியாது கேட்டுக்கொள்கிறேன்.
பாருங்க சார், இங்கே பாருங்க. Okay sir.
அடுத்தபடியாக இந்த ரெண்டு தூண்கள், டியூஷன் மாஸ்டர் அவங்களுடைய பேரண்ட்ஸ் தான் தூண்கள் அந்த பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்கு. அதுபோக மற்ற பிள்ளைகளும் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவளுக்கு இது ஒரு ஊக்கப்படுத்தும் நிகழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். அதனால ஒரு அவங்களை சிறப்பிக்கும்படியாக ஒரு ஷால் டியூஷன் மாஸ்டர் அவளுக்கு நாங்கள் அணிவிக்க விரும்புகிறோம். மத்தியில் இருக்கிறதான சண்முகம் சார் அவர்கள், இல்ல தகப்பன் தான் உழைச்சி சம்பாதிக்கணும், தாயார் உடைய முயற்சியில பிள்ளைகள் இந்த அளவுக்கு வந்திருக்கிறாங்க. அன்பு தாயார் அவர்களுக்கு எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக அவங்களுக்கு நாங்கள் மரியாதை செலுத்துகிறோம்.
நன்றி, நன்றி சார்.
Thank you.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் கார்த்திகா சேதுராமன். நான் திருமயம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் ப்ளஸ் டூ பொதுத் தேர்வு எழுதி முதல் மதிப்பெண் பெற்றிருக்கிறேன். எனது மார்க் வந்து ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு. இதற்கு காரணமாக இருந்த மாஸ்டர் ஜெயமணி அம்மா அவர்களுக்கும், எனது தமிழ் ஆசிரியர் திருமதி பழனியாயி அம்மா அவர்களுக்கும், இங்கிலீஷ் மிஸ் செல்வமாலதி டீச்சர் அவர்களுக்கும், மேக்ஸ் மிஸ் கலா டீச்சர் அவர்களுக்கும், பிசிக்ஸ் மிஸ் நாகம்மாள் மிஸ் அவர்களுக்கும், கெமிஸ்ட்ரி மிஸ் வினோதி மிஸ் அவர்களுக்கும், பயாலஜி மிஸ் ஷாமலா மிஸ் அவர்களுக்கும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனது டியூசன் சார் நீலமேகம சார் அவர்களுக்கும், எனது பெற்றோர், எனது ரிலேட்டிவ்ஸ் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. எய்ம்ஸ் அறக்கட்டளை மூலமாக ஊக்க தொகையானது வழங்கப்பட்டது. இதுபோல் நிறைய அரசு மாணவர்களும் சாதித்து நம் பகுதிக்கு பெருமை சேர்த்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.